கோவில் திருவிழாவில் மாடு மாலை தாண்டும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே அம்மாபட்டி புதூர் ஊராட்சிக்குட்பட்ட எருதப்பன்பட்டியில் ஈஸ்வரி அம்மன் கோவில் திருவிழா கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்றது. இறுதி நிகழ்ச்சியாக மாடு மாலை தாண்டும் விழா நடைபெற்றது. கோவில் விழா கமிட்டி தலைவர் சவடமுத்து தலைமை வகித்தார். இந்த விழாவிற்கு கடவூர் ஜமீன்தாரால் உருவாக்கப்பட்ட முள்ளிப்பாடி மந்தைக்கு உட்பட்ட மாடுகளும் அய்யலூர் கொடிநாயக்கர் மந்தைக்கு உட்பட்ட மாடுகளும் மற்றும் உள்ளூர் பகுதியில் உள்ள தோகமலைக்கோட்ட மந்தை மாடுகளுக்கு வெத்தலைப்பாக்கு அழைப்பு விடுத்ததன் பேரில் எருது விடும் போட்டியில் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட மாடுகளில் கடவூர் ஜமீன்தாருக்கு உட்பட்ட மாடுகள் முதலாவதாகவும், அய்யலூர் கொடி நாயக்கர் மந்தை மாடு இரண்டாவதாகவும், மூன்றாவதாக மீண்டும் கடவூர் ஜமீன்தார் மந்தை மாடுகளும் வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற மாடுகளை வரவேற்கும் விதமாக இருபுறமும் பெண்கள் பாரம்பரிய முறையில் முண்டாசு உடையை அணிந்து மஞ்சள் குங்குமம், அரிசி மாவு, கம்பு மாவு உள்ளிட்ட பொருட்களை மாடுகள் மேல் தூவி வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து மாடுபிடி வீரர்கள் தங்களது வெற்றியை கொண்டாடும் விதமாக வழிநெடுகிலும் தங்களது பாரம்பரிய விளையாட்டான தேவராட்டம் ஆடிக்கொண்டே எருது விடுவதற்கு தலைமையேற்ற மணிவேல் என்பவரை கோவில் வரை சுமந்து கொண்டே வந்தடைந்தனர். அவர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக பரிசுகளை வழங்கினர். இவ்விழாவிற்கு நூற்றுக்கணக்கான மாடுகளும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்களும் மற்றும் சுற்றுப்புற பொதுமக்கள் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு எருது விடும் விழாவை கண்டு பாராட்டி சென்றனர். இதுபோன்று பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் விதமாக அவ்வப்போது வேடசந்தூர் பகுதியில் இது போன்ற விழா நடத்த வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து சென்றனர். செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.
மதபேதமின்றி தமிழகத்தில் உள்ள கோவில்களின் ஸ்தல வரலாறு, பழமையான தேவாலயங்கள் மற்றும் தர்காக்களின் உண்மை தகவல்கள், aanmigam, ஜோதிடம், சித்தர் வழிபாடு போன்ற பிரத்யேக தகவல்களை captain aalayam YouTube channel மூலம் நீங்கள் இனி காணலாம். உங்களின் ஆன்மீக வணிகத்தை captain aalayam youtube சேனலில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.